கானாவிலக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சீதாராம் யெச்சூரியின் முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு 7ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் உடல் தானம் உறுதிமொழி படிவம் ஒப்படைக்கும் நிகழ்வு நடந்தது. தேனி கானாவிலக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சீதாராம் யெச்சூரி முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி மாவட்ட குழு சார்பில் உடல் தானம் உறுதிமொழி படிவம் ஒப்படைப்பு நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடந்தது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நாகராஜன் வரவேற்புரையாற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், தேனி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் முத்து சித்ரா, துணை முதல்வர் தேன்மொழி, மருத்துவமனை கண்காணிப்பாளர் விஜய் ஆனந்த் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வில் துணை கண்காணிப்பாளர் முத்து, நிலைய மருத்துவ அலுவலர் சிவகுமரன், உதவி நிலைய மருத்துவ அலுவலர்கள் மணிமொழி, ஈஸ்வரன் மற்றும் உடற்கூறு ஆய்வியல் துணைத் தலைவர் எழிலரசன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேனி மாவட்ட குழுவைச் சேர்ந்த வெங்கடேசன், கண்ணன், ஆறுமுகம், வெண்மணி, லெனின், தர்மர், முனீஸ்வரன், முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சீதாராம் யெச்சூரியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு உடல் தானம் செய்வதற்கான உறுதிமொழி மற்றும் உடல் தானம் செய்வதற்கான படிவத்தை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் முத்துச்சித்ராவிடம் வழங்கினர்.